எனது பெயர் சுப்பிரமணியம் பிரேமதாஸ். எனது தொழில் வியாபாரம். வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2025 வவுனியா மாநகர சபையில் சுயேட்சை குழு இலக்கம் 2 பசு சின்னத்தில் போட்டியிடுகின்றோம். நாம் ஏன் சுயேட்சையா குழுவாக போட்டியிடுகிறோம் என்றால், வவுனியா மாநகர சபையில் அரசியல் அதிகாரம் ஆதிக்கம் இல்லாத ஒரு மாநகர சபையை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே நாம் இந்த சுயேட்சை குழுவாக போட்டியிடுவதற்கு முடிவெடுத்திருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்தில் அரசியல் ஆதிக்கங்கள் நிறைந்த அதிகார சபையே எங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிங்கள தேசிய கட்சிகளாலும் தமிழ் தேசிய கட்சிகளாலும் காலங்காலமாக ஏமாற்றப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு தலைமை இழந்து கேட்போரற்ற நிலையில் நிற்கதியாகி துரோகிகளிடம் இருப்பதை விட எதிரிடம் சேர்ந்து உரிமை இழந்தாலும் நிம்மதியாக வாழ்ந்தால் போதும் என்ற மனவிரக்தி ஏற்பட்டு இன்றைய அரசாங்கத்தை ஆதரித்து வடக்கில் 5 ஆசனங்களை கொடுத்திருக்கின்றோம். 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள், சர்வ அதிகாரம் பொருந்திய ஜனாதிபதி என்ன செய்ய முடியாது, எதுவும் செய்யலாம். அது போதாதென்று உள்ளூராட்சி மன்றங்களையும் அதிகாரங்களையும் எம்பிபிக்கே தாருங்கள், அப்போதுதான் நிதி ஒதுக்குவோம் என்கிறார். அதிகாரம் தந்தால் மட்டுமே நிதி. இது ஊழலுக்கு ஒப்பான கருத்து இல்லையா? அவருடைய சொந்த நிதியா தரப்போகின்றார்? எமது மாவட்டத்துக்குரிய வரிப்பணம், தண்டப்பணம் மத்திய அரசின் திறைசேரிக்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து உள்ளூராட்சி சபைகளுக்கு பிரித்து அனுப்பப்படுகின்றது. இது எந்த அரசாங்கம் வந்தாலும் செய்ய வேண்டிய கட்டாயம். இது இலங்கை ஜனநாயக தேசிய குடியரசு. இதனை எந்த அரசும் கடைபிடிப்பதில்லை. இம்முறை தேர்தலில் மக்கள் தேசிய கட்சிகளுக்கு அளிக்கும் வாக்கானது சிறுபான்மையின் விகிதாசாரத்தை கேள்விக்குறியாக்கும். நீங்கள் சிந்தியுங்கள். எமது எல்லை நகரமான வவுனியா நகரசபையிலிருந்து மாநகர சபையாக மாறும்போது எல்லைகள் விஸ்தரிக்கப்படும், இன விகிதாசாரம் மாறும். அதன் முன்னேற்பாடுகளை இன்றைய அரசு முழு மூச்சுடன் வடக்கை குறிவைத்து பிரச்சாரம் செய்கின்றது. பாராளுமன்ற தேர்தலில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவு செய்யவில்லை. அரசியல் கட்சிகளை கைதிகளை விடுதலை செய்வோம் என்கிறார்கள். இப்போ அப்படியான கைதிகள் இல்லை என்கிறார்கள். மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதி ஒருவருக்கே ஜனாதிபதி கருணை மனு அடிப்படையில் விடுதலை செய்யலாம் என்றால் 159 ஆசனமும் 50 சர்வதிகாரமும் பொருந்திய ஜனாதிபதி ஏன் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய முடியாது? ஏன் நாம் தமிழர்கள், நாம் இலங்கையர்கள் இல்லையா? 2004ஆம் ஆண்டு சுனாமி பேரழிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்ட போதும் வடக்குக்கு அனுப்பக்கூடாது என்று போராட்டம் செய்த தோழர்கள் இன்றைய அரசு. அடிப்படை மனிதாபிமானம் இல்லாதவர்கள் எப்படி நமக்கான தீர்வினை தருவார்கள்? இருந்தும் நம்பினோம், வாக்களித்தோம். அதுவும் போதாது என்று எமக்காக மட்டுமே உள்ள கடைசி அதிகாரம் உள்ளூராட்சி சபைகளையும் தாருங்கள் என கேட்டு நிற்கின்றது இன்றைய அரசு. இது தேசிய அரசியலுக்கான தேர்தல் அல்ல, எமது கிராம அபிவிருத்திக்கான தேர்தல். இதற்கெல்லாம் காரணமான எமது தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமையின்மையை, அவர்கள் மீது மக்களுக்கு ஏற்பட்ட வெறுப்பும் விரக்தியும் நம்பிக்கை இழந்து நிற்கதியான நிலையில் நின்றபோது சந்தர்ப்பம் பார்த்து உள்ளே நுழைந்த மக்கள் மனதில் ஆசை வார்த்தைகள் கூறி ஏமாற்றுகின்றார்கள். விழிப்படையுங்கள் மக்களே. தேசிய கட்சிகளுக்கு போடும் வாக்கு நமக்கு நாமே சூனியம் செய்வது போன்றது. எனவே சுயமாக சிந்தியுங்கள். எமக்கான தேர்தல் இது.
உங்கள் கிராமத்தில் உள்ள ஒரு தனித்தன்மை உள்ள சிறந்த சமூக சேவை செய்கின்ற நல்லொழுக்கம் உள்ள கருணை உள்ளம் கொண்ட ஒருவரை தேர்ந்தெடுங்கள். இது உங்களுக்கான தேர்தல். தேசிய கட்சிகளின் அரசியல் வேண்டாம். அரசியல் ஆதிக்கம் இல்லாத மாநகர சபையை உருவாக்குவோம். உலகத்தில் மிக உயர்ந்தது நம்பிக்கை. அதை இழந்தால் மீண்டும் அவர்கள் மீது நம்பிக்கை வைப்பது முட்டாள்தனம். அதை உடைத்த அரசியல்வாதிகள் அவர்கள் வழி நிற்கும் கட்சி சார்ந்த அரசியல் வேட்பாளர்கள் மீது மீண்டும் மீண்டும் நம்பிக்கை வைத்து வாக்களித்து ஏமாறாதீர்கள். நீங்கள் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்காதீர்கள். சுயமாக சிந்தியுங்கள். இது அரசியலுக்கான தேர்தல் அல்ல, எமது கிராம அபிவிருத்திக்கான தேர்தல். நாம் மாநகர சபையை ஆட்சி அமைப்போமாக இருந்தால் மாநகர சபையினால் ஏற்படுகின்ற பயனற்ற முதலீடுகளை குறைக்கும் நோக்கத்துக்காக நகர சபையால் தீர்மானிக்கப்படும் அனைத்து அபிவிருத்தி திட்டங்களும் மக்களில் ஆலோசனைக்கு வைக்கப்பட்டு பின்பு அதனை பரிசீலனை செய்யப்பட்ட பின்பே தீர்மானம் நிறைவு செய்யப்பட வேண்டும் என்ற கூற்று முன்வைக்கப்படும். அரசு திணைக்களங்களினாலும் நகர சபையினாலும் பொதுமக்களுக்கு கிடைக்கின்ற உதவி திட்டங்கள், சேவைகள், ஏற்படும் முறைகேடுகள், காலதாமதங்களுக்கு முன்னின்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் கதைத்து தீர்வு பெற்று தர தயாராக உழைப்போம். பொதுமக்களுக்கு நகரசபையால் கிடைக்க வேண்டிய அனைத்து உரிமங்களும் தரச்சான்றுகளும் தாமதமின்றி பெற்றுக்கொள்ள வேண்டும். கட்டிட அமைவு சான்றிதழுக்கு சென்றால் கட்டிட அமைவு சான்றிதழ் நமக்கு கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் அதனை இருமடங்காக பொருட்கள் விலையேறிய பின்பே நமக்கு கிடைக்கின்றன. சோழவரி மாற்றம். சோழவரி மாற்றம் தனி மனிதன் ஒருவனுக்கு ஏற்படுகின்ற சோழவரி மாற்றத்தை மாற்றிக் கொடுப்பதன் காரணமாக தனி மனிதன் ஒருவன் வங்கிகளில் பணம் கடன்கள் பெற்று தனி மனித அபிவிருத்தி ஏற்படும். ஒரு தனி மனித அபிவிருத்தியே கிராமத்தின் அபிவிருத்தி, கிராமத்தின் அபிவிருத்தியே நகரத்தின் அபிவிருத்தி. தனி மனிதனுக்கு ஏற்படுகின்ற இடைஞ்சல்களுக்கு நகர சபையால் கிடைக்க வேண்டிய உரிமங்களை பெற்றுக் கொடுப்பதன் மூலம் அவர் தனி மனித அபிவிருத்தியை ஏற்படுவதற்கு நாம் ஊன்றுகோலாக இருக்க வேண்டும். மற்றும் வவுனியா மாவட்டத்தில் திட்டமிட்டு பரப்பப்படுகின்ற போதைப்பொருள் பாவனையாளர்கள் நடமாட்டம், கழிவுப் பொருள் வீசுதல், கலாச்சார சீரழிவுகள், சட்டவிரோத செயல்களிலிருந்து கிராம மக்களையும் கிராமத்தின் நற்பெயரையும் பாதுகாக்க நகரின் பிரதான இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு காவல்துறையினருடன் கண்காணிக்கப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். கிராமங்கள் தோறும் இலவச குடிநீர், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டு கிராமங்களில் ஏற்படுகின்ற நோய்களை குறைப்பதற்கு எமது சபை முன்னெடுக்கப்படும். கிராமத்தின் அறநெறி பாடசாலைகள், தாய்சேய் நிலையங்கள், சிறுவர் பூங்கா, கிராம சேவை அலுவலகம், குளக்கட்டு வீதிகள் அனைத்தும் சுத்தம் செய்யப்பட்டு சீரான முறையில் பராமரிக்கப்படுவதற்கு எமக்கு கிடைக்கின்ற மாநகர சபை அமர்வு பணத்தை கிராம அபிவிருத்தி சங்கத்துக்கு நாங்கள் வழங்க தயாராக உள்ளோம். சோலை வரி அதிகரிப்பு. சோலை வரி அதிகரிப்பு என்பது இன்றைய காலகட்டத்தில் 15 வீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் 5 வீதம், கொழும்பில் 7 வீதம், வவுனியாவில் மட்டும் 15 வீதம். சபைதான் இதை தீர்மானிக்க வேண்டும். 2 வருடமாக சபையே இல்லாத வவுனியா நகரசபை எவ்வாறு இதை தீர்மானித்தது?